திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தனியார் திருமண மண்டபத்தில் இந்து முன்னணி ஊழியர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்துக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும், இல்லையென்றால் இந்து முன்னணி போராட்டத்தில் இறங்குவோம் என்றும் தெரிவித்த அவர், தமிழக அரசியல் வட்டாரத்தில் அதிமுக மற்றும் எஸ்டிபிஐ இணைந்து அமைதியை சீர்குலைக்க முயற்சிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் திடீரென பரபரப்பான குற்றச்சாட்டை வைத்துள்ளார்.
எஸ்டிபிஐ ஒரு திட்டமிட்ட திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி பண்ணி ஒரு தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு கெட்ட பேர் உருவாக்க வேண்டும் என்று அதிமுகவோடு சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டிற்காக ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு நாள் அங்கே கீ கீழே ஆடு வெட்டி விருந்து வச்சு முருகன் மலை மீது அங்கே போய் ஆடு மாடு வெட்டணும் என்று ஒரு கோரிக்கை வைத்து அதற்கான முயற்சி செய்திருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய முருக பக்தர்கள்லாம் சேர்ந்து மேலே நாங்கள் தீபமேற்ற வேண்டும், முப்பது ஆண்டுகளாக போராட்டம் நடத்தியிருக்கின்றோம், தீபமேற்றுவதற்கு மேலே இந்த அறநிலைத்துறை அனுமதிக்கவில்லை. அங்கே ஒரு வழக்கு தொடர்க்கப்பட்டு கோர்ட்டில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க தொண்ணூற்றி ஆறில். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அங்கே தீபம் ஏற்றுவதற்கு அந்த அறநிலைத்துறையும் சரி இந்த அரசாங்கம் சரி எந்த விதமான மரியாதையும் கொடுக்கல. இது சிக்கந்தர் மலை இல்லை அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லண்டனில் வழக்கு தொடர்ந்து லண்டனில் அங்கே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டானது தீர்ப்பு சொல்லியிருக்கு, அது முருகர் மலை என்று. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த முருகன் மலையை அங்கே முருகன் தோன்றப்பட்டது. அதை இன்னைக்கு சிக்கந்தர் மலை என்று சொல்கின்றார்கள். இவர்கள் ஏதோ அங்கே மாத்திரம் இல்லை, திண்டுக்கல்லில் மேலே அபிராமன் சிலையும் பத்மரீஸ்வரனுடைய ஈஸ்வரனுடைய இதையும் திப்பு சுல்தான் காலத்தில் தூக்கி வீசப்பட்டு இன்றைக்கு கூட அந்த அங்கே கோயில் இருக்குது, ஆனால் சாமி இல்லை. மேலே கொண்டு போகிறதுக்கு இந்த அரசாங்கமானது அறநிலைத்துறையும் தடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு வகையில் இவங்க வந்து இந்த மலைகளை மாற்றணும், ஹிந்துன்னு சொல்லக்கூடாது, முருகன் வழிபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு பெரிய முயற்சி நடக்குது.
அந்த திருப்பரங்குன்றம் அடிவாரத்தில் அன்னதான மண்டபத்தில் இப்போ ஒரு சர்ச் உருவாக்கியிருக்காங்க. சர்ச்சுக்கு முன்னாடி இயேசுவே மெய்யானவர், முருகர் இருக்கக்கூடிய அடிவாரத்தில் இயேசு மெய்யானு இந்த அறநிலைத்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது, காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது, அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. தொடர்ந்து அதை சொல்லிட்டு இருக்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இந்த மலை மீது ஆடு வெட்டவோ அப்படின்னு சொல்லாத மீது கடுமையான வழக்கு போடணும், நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு சாமி போட இந்துக்கள் மீது வழக்கு போட்டிருக்காக ஒரு செய்தி வந்திருக்குது.
இன்றைக்கு நாலு பிரிவுகள்ல வழக்கு.
ஆமாம், அந்த அந்த வழக்கை உடனடியாக இந்த அரசாங்கம் நீக்கணும்.
இல்ல, இது இஸ்லாமிய அமைப்புகள் மேலேயும் நாலு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
அதனால வழக்கை நீக்கணும். இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டம். மடாதிபதிகள், ஆன்மீக பெரியவர்கள் அனைவரும் இணைத்து எப்படி சென்னிமலையை கிறிஸ்தவ மலையை மாற்றுவோம்னு சொன்னது அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் ஒன்றுபட்டார்களோ அது மாதிரி இந்த அரசாங்கம் உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்கலை. இந்துக்கள் மீது பொய் வழக்கு போடுறதை கண்டிக்கின்றோம், அதை எடுக்கணும். இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டம் பெரியவங்களெல்லாம் இணைத்து நடக்கும்னு கோரிக்கை கொள்கின்றோம்.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.